முஸ்லிம் பெண்களை கடத்தி பலாத்காரம், உபி சாமியார் பகீர் பேச்சு video, கைதட்டி ஆர்ப்பரித்த கும்பல். லக்னோ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் காருக்குள் அமர்ந்தபடி பேசிய சாமியார் ஒருவர், சீதாபூர் பகுதியில் உள்ள எந்த ஒரு பெண்ணையும் இஸ்லாமியர் துன்புறுத்தினால் முஸ்லிம் பெண்களை கடத்தி பகிரங்கமாக பாலியல் பலாத்காரம் செய்வேன் என பேசிய பகீர் video வெளியாகி அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான பாஜக அரசு இரண்டாவது முறையாக பதவியில் அமர்ந்துள்ள நிலையில் சிறுபான்மை மக்களுக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக அங்கிருந்து மக்கள் தொடர்ச்சியாக புகார் அளித்து வருகின்றனர். கர்நாடகாவின் ஹிஜாப் விவகாரம், கடையில் ஹலால் இறைச்சி மற்றும் மசூதியில் ஒலிபெருக்கி தடை என வலதுசாரி அமைப்புகள் அடுத்தடுத்து கிளம்பி வரும் நிலையில் தற்போது உபியில் சாமியார் ஒருவர் பேசிய video அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் வலதுசாரி அமைப்பினரின் ஆதரவாளர்களுக்கு மத்தியில் பேசிய சாமியார் ஒருவர் இஸ்லாமிய பெண்களுக்கு பொதுவெளியில் பாலியல் பலாத்கார மிரட்டல் விடுத்துள்ள நிலையில் சீதாப்பூர் வெறுப்பு பேச்சு தொடர்பான ஒரு மூத்த அதிகாரி விசாரித்து வருவதாகவும் உண்மையில் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறை கூறியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில தலைநகரம் லக்னோவில் இருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சீதாப்பூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு மசூதிக்கு வெளியே ஒரு கூட்டத்தில் உரையாற்றிய சாமியார் ஒருவர் முஸ்லிம் பெண்களை கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்வதாக மிரட்டியதாக கூறப்படும் video குறித்து போலீசார் விசாரிக்க தொடங்கியுள்ளனர். உடை அணிந்த ஒரு நபர் ஹைதராபாத் என்ற சிறிய நகரத்தில் ஜீப்பிற்குள் இருந்து கூட்டத்தில் உரையாற்றும் நிலையில் போலீஸ் சீருடையில் ஒருவர் அருகில் உள்ளார். ஜீப்பில் அமர்ந்தபடி ஒலிபெருக்கியில் பேசுகையில் அந்த நபர் ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கத்தோடு வகுப்புவதாக மற்றும் ஆத்திரமூட்டும் கருத்துக்களை பேசுகிறார். அதில் தன்னை கொலை செய்ய சதி செய்ததாகவும் இதற்காக 28 லட்சம் வசூலிக்கப்பட்டுள்ளது என்ற அவர் அந்த பகுதியில் உள்ள எந்த ஒரு பெண்ணையும் ஒரு இஸ்லாமியர் துன்புறுத்தினால் முஸ்லிம் பெண்களை கடத்தி பகிரங்கமாக பாலியல் பலாத்காரம் செய்வேன் என்று கூறினார். இந்த பேச்சினை அங்கிருந்த கூட்டத்தினர் பலத்த ஆரவாரத்துடன் கைதட்டி வரவேற்ற நிலையில் வீடியோவை பகிர்ந்துள்ள உண்மை சரிபார்ப்பு வலைதளமான ALT news இன் இணை நிறுவனர் முஹம்மது ஜுபைர், video ஏப்ரல் 2ஆம் தேதி அன்று படமாக்கப்பட்டது. ஆனால் 5 நாட்களுக்கு பிறகு காவல்துறையால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றார். அவரது ட்வீட்டுக்கு பதிலளித்த சீதாபூர் காவல்துறை ஒரு மூத்த அதிகாரி இந்த விஷயத்தை விசாரித்து வருவதாகவும் உண்மையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். ஜுபைர் video பதிவை தொடர்ந்து பல ட்விட்டர் பயனர்கள் அந்த சாமியாருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மேலான அன்பு சொந்தங்களே, இந்த விடயத்தில் சாமியார் என்பது மற்றவர்களை வேதத்தில் இல்லாத விடயங்களை சொல்லி மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துபவர்கள் சாமிகள். ஏண்டா இந்த சாமியார்மார்கள் சொல்வதை மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவ நிலையில்தான் இப்பொழுது இருக்கின்றார்கள். பொய் சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிறார்கள், கட்டுக்கதையை சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட பல விடயங்களை சொல்லி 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 மக்களுடைய மனதை மாற்றி நஞ்சை விதைத்து மக்களுக்கு மத்தியில் பிரச்சனையை உருவாக்கி அரசியலை கொண்டு போவதற்காகவும் அவனுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போவதற்காகவும் அவனுடைய வாழ்க்கை செலவை இதன் மூலம் உயர்த்துவதற்காகவும் அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள், மக்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள். எந்த ஒரு வேதத்திலையும், இஸ்லாமாக இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்துவாக இருக்கட்டும், எந்த மதத்திலையும் எந்த மார்க்கத்திலையும் வன்முறை தடுக்கப்பட்டிருக்கின்றது, வன்முறை தடுக்கப்பட்டிருக்கின்றது. பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்று அடிப்படை வேதம் சொல்கிறது. பெண்களுக்குரிய உரிமைகள் மிகவும் அழகாக சொல்லி தந்திருக்கின்றது. எல்லா விடயங்களை வச்சு பார்த்தால் இந்த சாமியார்கள் தண்ட வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காண்டி சுயநலமாக வாழக்கூடியவர்கள் தான் அதிகம். சுயநலவாதிகள். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், எங்கேயாவது சாமியார் ஏழையாக இருந்திருக்கின்றானா? இந்த சர்ச்சையை கிளப்பக்கூடிய, பிரச்சனையை கிளப்பக்கூடிய, சண்டை சச்சரவை ஏற்படுத்தக்கூடிய, மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை கெடுக்கக்கூடிய எங்கேயாவது பேசக்கூடிய சாமியார் எங்கேயாவது ஏழையாக இருந்திருக்கிறானா? காசு இல்லாமல் இருந்திருக்கிறானா? அவ்வளோ பெரும் லட்சாதிபதிகள் மக்களின் பணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், மக்களின் வேர்வையில் இரத்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சாமியார்களை நம்ப வேண்டாம். அவர்களை புறக்கணித்து மனிதருக்கு மத்தியில் ஒற்றுமையாக, நிம்மதியாக, சந்தோஷமாக வாழ்ந்து இந்த உலகத்தில் யாரும் நிரந்தரமாக இருக்க போவதில்லை. யாராவது சொல்லுங்க, இந்த உலகத்தில் நான் நிரந்தரமாக இருப்பேன் என்று. பொய். நான் தான் கடவுள் என்று கூறுகின்றவன் கேளுங்க, இந்த உலகத்தில் நீ நிரந்தரமாக உயிரோடு இருப்பியா என்று. இருக்க மாட்டான். இறப்பவன் கடவுள் இல்லை, கடவுளுக்கு இறப்பில்லை. இது பச்சை பொய்யான விடயங்கள். இந்த விடயங்களில் நாங்கள் மூழ்காமல், இந்த விடயங்களில் நாங்கள் சேராமல் மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை பரப்ப வேண்டும், இணக்கத்தை, நல்லிணக்கத்தை இது செய்ய வேண்டும், பரப்ப வேண்டும். இப்படி நல்ல நல்ல விடயங்களில் ஈடுபட வேண்டும். மக்களிடம் மனதை மாற்றி அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை உருவாக்கி அவர்கள் மத்தியில் அரசியல் செய்து அவர்களுடைய பலத்தை அதிகரிப்பதற்காக வேண்டி மக்களை பயன்படுத்துகின்றார்கள். இப்படிப்பட்ட சாமியார்களை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும்.
மேலான அன்பு சொந்தங்களே, நாங்கள் இதிலிருந்து முக்கியமாக விளக்கக்கூடிய விஷயம், நம்மளுடைய மனதை நிலைப்படுத்தி சிந்திக்க வேண்டும். இந்த உலகத்தில் நான் எதற்கு வந்தேன்? நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன்? நான் நல்லது செய்கிறேனா? மக்களுக்கு கெடுதி செய்கிறேனா? நான் நிம்மதியாக இருக்கிறேனா? சந்தோஷமாக இருக்கிறேனா? மற்றவர்களுக்கு அநியாயம் செய்து நான் எப்படி உறங்குவது? இப்படி பல விடயங்களை நாங்கள் சிந்தித்து உள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் யோசிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் சிந்திக்க வேண்டும். நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை சரியா பிழையா? நாங்கள் நீதமான முறையில் வாழ்கிறோமா? நாங்கள் வேதங்கள் சொன்னபடி வாழ்கிறோமா? எல்லாம் சிந்தித்து பாருங்கள். இறைவன் நேரான வழியை காட்டட்டும்.